வேலவனில் வந்து நாங்கள் 5 பேரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவது திராவிட இயக்கத்தை மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு எங்களுடைய அனைத்து சக்திகளையும் அதற்கு பயன்படுத்துவோம். இனி நிரந்தரமாக திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று நான் கூறியிருக்கிறேன். இன்றைக்கு பேச்சுவார்த்தை ஏறத்தாழ முடிந்துவிட்டது. ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதி எது என்பது மற்ற கட்சிகளோடெல்லாம் பேசி முடித்துவிட்டு அதற்கு பிறகு கூறுவதாக தெரிவித்து உறுதி கொடுத்திருக்கிறார்கள். நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்றும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் 8ஆம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது. இது திமுக தலைவர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன்.
எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? முன்ன இருந்து தனி சின்னத்துல போட்டிடுறதுக்கு வலியுறுத்திட்டு இருந்தீங்க.
நாங்கள் தனிச்சின்னத்தில் போட்டியிடுறோம்.
ராஜ்யசபா சீட் கொடுப்பதற்கு வாக்குறுதி திமுக தரப்புல இருந்து ஏதாவது
அதை பற்றி ஒன்றும் பேசலை. இன்னும் 15 மாதம் இருக்குது, அதை பற்றி இப்போ ஒன்றும் பேசலை.
கடந்த முறை ராஜ்யசபாக்கான அசூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தது.
கடந்த முறை அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
இந்த முறை அந்த அசூரன்ஸ் கொடுக்காதது.
அப்புறம் ஒரு மாதத்தில் எலெக்ஷன் வந்தது.
ஓகே.
அப்போது கடந்த முறை எல்லாம் ஒரு மாத இடைவெளிக்குள்ளே, இனி 15 மாதம் இருக்குது. அதனால் அந்த கட்டத்தில் பேச வேண்டிய நேரத்தில் வந்து பேசுவோம்.
2019 கூட்டணி ஒப்பந்தத்துல வந்து மதிமுகவுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா ஒரு மக்களவைங்கிற மாதிரி ஒப்பந்தமே போடப்பட்டுச்சு. இந்த முறை
அதைத்தானே இப்போ சொன்னேன், நீங்கள் காதில் கேட்கலையா? அது ஒரு மாதம்தான் இடைவெளி இருந்தது, அதை போட முடிஞ்சது. இனி 15 மாதம் இருக்குது, அந்த கட்டத்தில் வந்து நாங்கள் பேசுவோம் அப்படின்னு
ஐயா, 40 தொகுதியிலும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? நீங்க 6 தொகுதி விருப்பமா கொடுத்துருந்தீங்க.
பண்ணுவேன்.
அதுல இப்போ எந்த தொகுதி, ஒரு தொகுதிங்கும்போது எந்த தொகுதியை முன்னிறுத்தி கேட்டுக்கிறீங்க?
நான் 6 தொகுதியெல்லாம் விருப்பமாக கொடுக்கலையே. நாங்கள் என்ன கொடுத்தோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது உங்களுக்கு.
எந்த தொகுதியை மதிமுக வலியுறுத்துங்க?
இல்லை இல்லை இல்லை,
தொகுதி உடன்பாடு உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தியிருக்குங்களா?
மனநிறைவோடு தான் இருக்கிறேன். நாங்கள் எல்லாருமே மனநிறைவோடு தான் இருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.